பாராளுமன்றத்திலே பேச வேண்டிய விஷயத்தை வள்ளுவர் கோட்டத்தில் பேசிவிட்டு
பாராளுமன்றத்திலே பேசினாரே நிர்மலா சீதாராமன் அவர்கள்.
பாராளுமன்றத்திலும் திருமாவளவன் என்ன பேசினார்?
இல்ல,
அரசியல் தாண்டி ஜனநாயகத்திற்கான மாநாடானால் பாஜக வர வேண்டாம், பாமக வர வேண்டாம், இப்படி பிரித்தாளுகிற சூழ்ச்சி எங்கிருந்து வந்தது?
ஹெச் ராஜா அவர்கள் வந்துட்டு விசிகா தான் மிகப்பெரிய சாதி கட்சி அப்படின்னு சொல்றதை வந்து நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
அந்த வகையிலே
3 வருடம் கழிச்சு எந்த கூட்டணி கட்சியிலுமே கேட்கல, ஆனா நாங்க வந்து கூட்டணியில இருந்தும் இதை கேட்கிறோம், அதுக்காகவே எங்களை பாராட்டணும் அப்படின்னு சொல்றாரு.
சங்கத்தமிழனை பாராட்டலாம். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று ஒரு கருத்தை பதிவிட்டது திருமாவளவனுடைய அட்மின் தான் என்பது உண்மையானால் திருமாவளவனுடைய அட்மின் தான் இந்த சமுதாயத்திற்கு தலைவராக இருக்க முடியும். அவங்க ஒரு மிகப்பெரிய தலைவர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய சொந்த கருத்தை அவரால் பதிவு செய்ய முடியவில்லை. ஆக அவருடைய முகத்தில் ஒரு நடுக்கம் இருக்கிறது. நான் பதிவிடவில்லை, பெரிய தவறா செய்து விட்டார்.
வெறியேறி அவர் என்ன பண்ண முடியும்? அவர் வந்து வெற்றி காண முடியுமா? திமுக அப்படின்றது ஒரு வெற்றி கூட்டணியா தானே இருக்கு. அவங்க கூட சேர்ந்தவங்க எல்லாருமே வெற்றி பெறுறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவர் வெளில வரணும் அப்படின்னு நினைக்க போறாரு. ஒரு தலித் வந்து தமிழ்நாட்டுல சிஎம் ஆக முடியாது அப்படின்ற மாதிரி கருத்து வச்சிருந்தாரு. அப்பயும் அவர் விமர்சிச்சோம். இந்த முறை வந்துட்டு அவர் ஆட்சி அதிகாரம் வேணும் அப்படின்னு சொல்றாங்க, அப்பயும் விமர்சிக்கிறோம். அவர் என்னதான் சார் சொல்லணும் ஆக்சுவலா? எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் பறையர் பேரியக்க தலைவர் Sivaguru Paraiyanar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருமாவளவன் அவர்களோட மதுவிலக்கு அதை கையில் எடுத்திருக்க விஷயத்தை எல்லாருமே பார்த்திருப்போம். இது ஒரு அரசியலா இல்ல ஒரு அக்கறையா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு திருமாவளவனுடைய மது ஒழிப்பு மதுவிலக்கு மாநாடு என்பது அரசியலை விட அக்கறை விட ஒரு அப்பட்டமான நாடகம், வெளிப்படையான நாடகம். எல்லோரும் நாடகத்திலிருந்து சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வருகிறார்கள். சகோதரர் திருமாவளவன் தலைகீழாக பயணிக்கிறார். அரசியலிருந்து நாடகத்துக்கு செல்கிறார்.
நாடகம் சொல்றதுக்கான காரணம் என்ன சார்?
யாரிடத்திலிருந்து யாருக்காக விடுதலை வாங்கி தரப்போகிறார், எங்கிருந்து எதை ஒழிக்கப் போகிறார் என்பது தமிழக மக்கள் இன்றைக்கு சகோதரர் திருமாவளவன் அவர்களை ஒரு காட்சி பொருளாக, அதை கேலி கூத்தாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே இவர் நேர்மையாக ஒரு அரசியல் செய்கிறாரா? உண்மையாகவே சகோதரர் திருமாவளவன் மீது தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு மரியாதை இருந்தது. ஒரு அறிவார்ந்தவர், ஒரு பெரும்பான்மை சமூகத்திற்கான ஒரு தலைவர், அதையும் தாண்டி எல்லா சமூகத்திற்குமான ஒரு தலைவராக தன்னை காட்டிக் கொள்ளுகிறார். இப்படி பல்வேறு பார்வை இருந்தது. ஆனால் இப்பொழுது சகோதரர் திருமாவளவன் இருக்கிற பார்வை என்பது வேடிக்கையாக இருக்கிறது. காரணம், மது ஒழிப்பு என்பது, மதுவிலக்கு என்பது பொதுவாகவே திராவிடத்தின் பிடியிலிருந்து, திராவிட கூடாரத்திலிருந்து இருந்து அந்த அரசியலை பேசுவது என்பது உள்ளபடியே வேடிக்கையாக இருக்கிறது. காரணம், இவர்களுடைய ஆசான் என்று சொல்லுகிற ஈவே ராமசாமி அவர்கள், ஈவே ராமசாமி என்கிற பெரியார் என்று சொல்லுகிறார்கள். ஈவே ராமசாமி அவர்கள் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்ட நாடு என்பது, ஒருவேளை மது தடை செய்யப்பட்டால் அந்த நாடு அடிமை நாட்டிற்கு சமம் என்று எழுதியிருக்கிறார்.
ஆனா அறிஞர் அண்ணா அவர்கள் மதுவிலக்கு அமல்படுத்தணும் அப்படிங்கறதான அவரோட கொள்கையா இருந்தது.
இவர் ஈவே ராமசாமியிலிருந்து திராவிடத்தை முன்னெடுத்தவர்கள் அறிஞர் அண்ணா அவர்களை மட்டுமல்ல, இப்பொழுது இருக்கிற முதல்வர் வரையிலும், இனிமேலும் வரப்போகிற முதல்வராக இருக்கிற உதயநிதி வரையிலும் இவர்கள் எல்லோரும் சொல்லுகிற ஒரே தாரக மந்திரம், மக்களை ஏமாற்றுவதற்காக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை உடனடியாக அமல்படுத்துவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை தடை செய்வோம். ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் மக்களை ஏமாற்றுவதற்காக பேசியதுதான்.
இல்ல 2 திராவிட ஆட்சியிலுமே வந்துட்டு மது இருந்தது, அது உண்மை. இந்த october 2 நடக்கிற மாநாடு அப்படிங்கிறது வெறும் மாநில அரசை எதிர்த்து மட்டும் கிடையாது, இது ஒரு தேசிய கொள்கையா இருக்கணும், மது ஒழிப்பு மது விலக்கு அப்படிங்கிறது. அதற்காகவும் இந்த போராட்டம். அதனால தானே திமுகவும் இதுல கலந்துக்கிறாங்க.
ஆகவேதான் சொல்லுகிறோம், திருமாவளவனை பார்த்து கேலியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இங்க இருக்கிற ஆட்சி திமுக ஆளுகிறதா பாஜக ஆளுகிறதா? தமிழ்நாட்டிலே முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்களா, அண்ணாமலை அவர்கள் இருக்கிறாரா என்கிற பார்வை மக்களுக்கு ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறது. இங்கு பாஜக ஆளுகிறதா திமுக ஆளுகிறதா?
இல்ல அவர் சொல்ற விஷயம் என்ன, இது தேசிய அளவுல இந்த மதுவிலக்கு கொள்கை அப்படிங்கிறது இருக்கும், இது ஒரு தேசிய கொள்கை.
தமிழ்நாடு அளவில் இவர்கள் அமல்படுத்தி தமிழ்நாடு அளவில் மதுவை ஒழித்துவிட்டு, நாங்கள் தமிழ்நாட்டில் மதுவை ஒழித்து விட்டோம், இனி நீங்கள் தேசிய அளவில் ஒழிக்க வேண்டும் என்று ஒரு முன்மாதிரியாக இவர்கள் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டிலே மதுவை ஒழிப்பதற்கு திருமாவளவன் என்ன சொல்லுகிறார்? தமிழ்நாட்டில் மதுவை ஒழிப்பதற்கு திமுக என்ன சொல்லுகிறது? ஆக இது நாடகம் தானே. இது ஒரு நாடகமான குறைந்தபட்ச சகோதரர் திருமாவளவன் அவர்களுக்கு ஏற்கனவே இந்த 3 ஆண்டு காலமாக ஆட்சியிலும் சரி அதிகாரத்திலும் சரி எந்த விதமான பங்கு இல்லை, ஒரு மதிப்பு, குறைந்தபட்ச மதிப்பு இல்லை என்பதுதான் வெளிப்படையான அரசியல். ஆக இவர் தன்னை முன்னிறுத்திக் கொள்வதற்காக, தனக்கான இன்னும் மதிப்பீடை அளவை கூட்டிக் கொள்வதற்காக ஒரு மதுவிலக்கு என்பது ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு போராட்டத்தை, அதற்காக எத்தனையோ பேர் உயிர் நீத்த செய்திருக்கிறார்கள், எத்தனையோ உயிர் பலி செய்திருக்கிறார்கள். ஆக தன்னை இழந்து கூட இந்த நாட்டில் மதுவை ஒழிக்க வேண்டும் என்கிற ஒரு உன்னதமான ஒரு அரசு, ஒரு முக்கியமான உன்னதமான செயலை திருமாவளவன் அவ்வளவு சீக்கிரத்தில் இந்த மக்களை இப்படி ஒரு நாடகமாடி ஏமாற்றுவார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஒரு பக்கம் ஒரு மது ஒழிப்பு நாடகத்தை அரங்கேற்றிவிட்டு அந்த நாடகத்தில் நடிப்பதற்கு
இல்ல விசிக ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்தே அவங்களோட கொள்கை வந்துட்டு மதுவிலக்கா தான் இருந்திருக்கு. வருஷ வருஷம் ஒரு மாநாட்டிற்காக நாங்க போராடுவோம், இந்த வருஷம் அது மதுவிலக்கா இருக்கு அப்படிங்கறதானே அவங்களோட ஸ்டாண்டா இருக்கு.
இந்த வருடம் மதுவிலக்குக்காக நாங்கள் மாநாடு நடத்துகிற இவர்கள் மாநாடு தொடங்கும் பொழுது திருமாவளவன் என்ன சொன்னார்? கள்ளக்குறிச்சியின் மரண ஓலம் மதுவிலக்கு மாநாட்டிற்கு காரணம் திருமாவளவன் சொன்னது. கள்ளக்குறிச்சியின் மரண ஓலம் தான், அந்த பெண்களின் கண்ணீர் தான் மதுவிலக்கு மாநாடாக இப்பொழுது நாங்கள் நடத்தப் போகிறோம் என்று சொன்னார். கள்ளக்குறிச்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதா? கள்ளக்குறிச்சி எந்த மாநிலத்தில் இருக்கிறது?
தமிழ் மாநிலத்துல
அது கள்ளக்குறிச்சி மரண ஓலத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் வைத்திருக்கிறார் என்று நாங்கள் எந்த சக்தி தடுத்தாலும் நாங்கள் இந்த போராட்டத்தை மிகப்பெரிய அளவில் இந்த மாநாட்டை நடத்துவோம் என்று சொன்னார்.
இல்ல, கள்ளக்குறிச்சி மரணங்கள் நடந்த பொழுதும் அவர் கேட்க தானே செஞ்சாரு. வள்ளுவர் கோட்டம்ல போராட்டம் நடக்க தானே செஞ்சது.
திருமாவளவனை பொறுத்தவரையிலும் கள்ளக்குறிச்சி மரணம் என்பது தேசிய அளவில் பேசப்பட வேண்டிய விஷயம். ஆனால் திருமாவளவன் அவர்கள் அந்த ஒரு மாவட்டத்தோடு முடிந்து விட்டது என்று நினைத்திருக்கிறார். கள்ளக்குறிச்சியிலே சொந்த சமுதாய மக்கள் இறந்த அதிகமான மக்கள் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், கள்ளச்சாராய விஷச்சாராயத்தை அருந்தி இறந்து போனவர்கள் சொந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இது ஒரு தேசிய அளவில் எடுத்து சென்றிருக்க வேண்டும். ஆனால் அதை ஒரு யதார்த்தமாக நம்மை போன்ற ஒரு இயக்கங்கள், வள்ளுவர் கோட்டம் என்பது ஒரு இயக்கங்கள் லெட்டர் பேர்ல எழுதி கொடுத்து ஒரு போராட்டம் நடத்துகிற இடம்.
ஓகே சார்.
திருமாவளவன் போராட வேண்டிய இடம் எது? சட்டமன்றத்தில் போராடி இருக்க வேண்டும், பாராளுமன்றத்தில் போராடி இருக்க வேண்டும். பாராளுமன்றத்திலே பேச வேண்டிய விஷயத்தை வள்ளுவர் கோட்டத்தில் பேசிவிட்டு
பாராளுமன்றத்திலேயே பேசினாரே நிர்மலா சீதாராமன் அவர்கள்.
பாராளுமன்றத்திலும் திருமாவளவன் என்ன பேசினார்? தேசிய அளவில் மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அம்மையார் அவர்கள் திருமாவளவனை குறுக்கிட்டு நீங்கள் தமிழ்நாட்டில் முதலில் ஒழித்து விட்டீர்களா என்ற கேள்வி எழுப்புகிறார்கள். இது தமிழ்நாட்டிற்கு அவமானம் இல்லையா? திருமாவளவனுக்கு அவமானம் இல்லையா? ஆக இவரால் முடியாத ஒன்று, தமிழ்நாட்டில் திராவிட அரசியலால் முடியாத ஒன்று. அதே போலதான் இங்கு நடக்கிற தீண்டாமை கொடுமைகளையும் சரி, இன்றைக்கு madhu vilaku maanaadu நடத்துகிற, madhu olippu manadu நடத்துகிற சகோதரர் திருமாவளவன் அவர்கள் சொந்த சமுதாயத்தின் விடுதலைக்காக இயக்கம் நடத்தி வெளிவந்தவர். சொந்த சமுதாயம் இன்றும் தீண்டாமையினுடைய கொடுமையை தினந்தோறும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. மறுக்க முடியுமா? முடியாது. இவர்கள் சமூக நீதி ஆட்சி என்று சொல்லுகிறார்கள். சமூக நீதி ஆட்சியில இன்றைக்கு வேங்கவேலுக்கு தீர்வு கிடைத்திருக்கிறதா? ஆக இவர் தீண்டாமை ஒழிப்பு மாநாடு அல்லவா இப்ப நடத்த வேண்டும். தீண்டாமை ஒழிப்பு மாநாட்டை நடத்த வேண்டும். பட்டியல் சமுதாயத்தினுடைய மிக பெரும் தலைவராக இருக்கிற அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சொந்த மண்ணில் கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். நீதி கிடைத்து விட்டதா?
இப்போ madhu olippu maanaadu பத்தி பேசிட்டு இருக்கோம். அதுல அவர் சொல்ற விஷயம் என்ன, இது அரசியல் தாண்டி இது ஒரு ஜனநாயகத்துக்கான ஒரு மாநாடு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த சமயத்துல
அரசியல் தாண்டி ஜனநாயகத்திற்கான மாநாடானால் பாஜக வர வேண்டாம், பாமக வர வேண்டாம், இப்படி பிரித்தாளுகிற சூழ்ச்சி எங்கிருந்து வந்தது?
இல்ல பாஜக பாமக எல்லாருமே மதம் சாதி வச்சு அரசியல் பண்றவங்க, அது மதுவை விட கொடுமையான விஷயம் அப்படி.
அரசியல் தானே. திருமாவளவன் நானும் இந்துதான் என்று சொல்லுகிறார், அது மதம் இல்லையா? திருமாவளவன் பட்டியல் சமுதாயத்திற்கான தனி தொகுதி எனக்கு வேண்டும் என்று கேட்கிறார், அது சாதி அடிப்படையில் தானே, இடஒதுக்கீடு தானே. இடஒதுக்கீடு என்பது எந்த வகையில திருமாவளவனுக்கு கொடுக்கிறார்கள், இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கிறார்கள்? சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு தான். இந்த சமுதாயம் காலத்திற்கும் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது, வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆக வாய்ப்பு மறுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு சமூக நீதி அடிப்படையில இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அந்த இடஒதுக்கீடு சாதி சான்றிலே திருமாவளவன் என வைத்திருக்கிறார், சாதியற்றவர் என்று வைத்திருக்கிறாரா?
சோ
இந்து மதம் என்றுதானே வைத்திருக்கிறார் அவர்.
ஹெச் ராஜா அவர்கள் வந்துட்டு விசிகா தான் மிகப்பெரிய சாதி கட்சி அப்படின்னு சொல்றதை வந்து நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
அந்த வகையிலே நாம் அந்த கருத்துல நாம் உண்மையாக உடன்படவில்லை. காரணம், எச் ராஜா அவர்களும் சரி, இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்களும் மிகப்பெரிய சாதி கட்சி திருமாவளவன் தான் என்று சொல்கிறார்கள். அது ஒரு புறம், இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களே திருமாவளவனை சொந்த சமூகத்திற்கான தலைவர் இல்லை என்கிறோம். அது அவர்கள் சொல்லுகிறது எந்த சாதிக்காக இவர் தலைவராக இருக்கிறார் என்கிற கேள்வி இருக்கிறது.
ஆக அவர்களுடைய பார்வையில எந்த அடிப்படையில் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், திருமாவளவன் தன்னுடைய சொந்த சமுதாயத்திற்கான சாதி கட்சி தலைவராக காட்டிக் கொள்ளுகிறார். அந்த பார்வையிலிருந்து அவர்கள் சொல்லுகிறார்கள். ஓ, இருப்பதிலே இவர்தான் சாதி வெறி கட்சி என்று சொல்லுகிற அந்த பார்வையிலே இருப்பதிலே இவர்கள் தான் ஒன்னா நம்பர் சாதி கட்சி என்கிற பார்வையிலே பேசுகிறார்கள். ஆனால் உள்ளிருக்கிற எங்களுக்குத்தான் தெரியும், எங்கள் சமூகத்தை வைத்து சாதிய அரசியல் செய்வது போல, எங்களுக்கான முன்னேற்றத்திற்கான அரசியல் செய்வது போல இவர் நடித்துக் கொண்டிருக்கிறார். அதை தான் ஏற்கனவே சொன்னேன், மது ஒழிப்பிலும் இவர் நாடகம்தான்.
விசிகாவை சேர்ந்த சங்கத்தமிழன் அவர்கள் சொல்ற விஷயம், 3 வருடம் கழிச்சு எந்த கூட்டணி கட்சியிலுமே கேட்கல, ஆனா நாங்க வந்து கூட்டணியில இருந்தும் இதை கேட்கிறோம், அதற்காக எங்களை பாராட்டணும் அப்படின்னு சொல்றாரு.
சங்கத்தமிழனை பாராட்டலாம், விடுதலை சிறுத்தைகளிலும் இருந்து கொண்டும் கூட சகோதரர் திருமாவளவன் சொன்னது போனோம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று நான் பதிவிடவில்லை. திருமாவளவன் சொன்னது என்னுடைய அட்மின் என்று சொன்னார். உண்மையாகவே சகோதரர் திருமாவளவனுடைய அட்மினை விடுதலை சிறுத்தைகளுக்கு தலைவராக்கி இருக்கலாம். சமூகத்திற்கானது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று ஒரு கருத்தை பதிவிட்டது திருமாவளவனுடைய அட்மின் தான் என்பது உண்மையானால் திருமாவளவனுடைய அட்மின் தான் இந்த சமுதாயத்திற்கு தலைவராக இருக்க முடியும். அதே போல சங்கத்தமிழன் போன்றோர் அந்த கட்சியில் இருந்து கொண்டு நாங்கள் மதுவை ஒழித்தேதான் தீர்வோம், யார் ஒழிப்பார்கள் என்று கேட்டால் விடுதலை சிறுத்தைகளுடைய மாணவர் அணி ஒழிக்கும் என்கிறார்கள். மாணவர் அணி ஒன்று, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிலைப்பாடு ஒன்று, இரட்டை நிலைப்பாடு இருக்கிறது. அவர் பேசுகிறது எல்லாம் பறையர் சமுதாயத்திற்கான நாங்கள் இன்றைக்கு அடக்குமுறை ஒடுக்குமுறை, இந்த திமுக எங்களை துளியளவு மதிப்பதில்லை. சங்கத்தமிழன் தான் பேசுகிறார்,
திருமாவளவன் பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு.
திருமாவளவனால் பேச முடியவில்லை. ஆக சங்கத்தமிழனை உண்மையாகவே சமுதாயத்துக்கானவராக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பேச வேண்டிய இடம் அவர் அங்கிருந்து ஒரு அடிமை கூடாரத்திலிருந்து என்னதான் கத்தினாலும் அங்கு விடியல் இல்லை. நாம் அடிமையிலிருந்து அடிமை விலங்கை உடைத்தெறிந்து வெளியே வர வேண்டுமே.
இல்ல சார், கூட்டணி கட்சியில இருந்து மதுவிலக்கு கேட்கறது, அதை எதிர்த்து மாநாடு நடத்துறது, அதுவே வந்துட்டு அடிமைத்தனத்துல இருந்து வெளில வர ஒரு விஷயம் தானே. அது திமுக எதிர்த்து அவங்க செய்யற ஒரு விஷயமா தானே சார் இருக்கு.
அடங்க மறு என்பதுதான் அவர்களுடைய கோஷம், அத்து மீறு என்பதுதான் அவர்களுடைய கோஷமாக இருக்கிறது. சரி, மது ஒழிப்பிற்காக இவர்கள் அழைத்திருக்கிற அந்த சிறப்பு அழைப்பாளர்கள் திமுகவிலிருந்து வந்து என்ன பேச போகிறார்கள்? திமுக காரர்கள் மது ஆலையை நடத்துகிறார்கள். ஆலையை நடத்துகிறவர் முதலாளியை வைத்த அடிமைத்தனத்தை இவர்கள் ஒழிக்கப் போகிறோம் என்றால் எப்படி ஒழிக்க முடியும்? ஆக யாருக்கான போராட்டம்? சரி, மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுகவும் வரலாம் என்று பேசிவிட்டு அதிமுக வரக்கூடாது என்பதற்காக வழியை கட்டி இவராகவே போய் அறிவாலயத்தில் போய் திமுகவிலிருந்து வர வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்ததன் பேரில் இவர்கள் வருகிறார்கள். வெளியே வந்து மீசையில மண்ணு விட்டாத போல நாங்கள் அழைக்கவில்லை, ஆனால் அவர் வருகிறார்கள்.
இல்ல ஸ்டாலின் அவர்களும் அதை தானே சொல்லியிருக்காங்க. அந்த மாநாடுல வந்துட்டு மதுவிலக்கு அப்படின்னு திமுகவோட கொள்கையாவும் இருக்கு, அதற்காக எங்க சார்பா 2 பேரை அனுப்புறோம் அப்படின்னு தானே சொல்றாங்க.
ஸ்டாலின் அவர்களுக்கும் சொல்லுகிறோம், ஏற்கனவே இவர்கள் தலைவராக கொண்ட தலைவரை சுட்டி காண்பித்து சொல்லுகிறேன், மது ஒழிப்பு என்பது, மது விலக்கு என்பது குறைந்தபட்ச அறிவு உள்ளவன் பேச மாட்டான் என்று ஈவே ராமசாமி பேசியிருக்கிறார்.
ஓகே, மதுவிலக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது பலரோட கருத்தாவும் இருக்கு. ஆனா அதை படிப்படியா குறைக்கலாம், இல்ல வந்து ஒரு லிமிட் வச்சுக்கலாம் அப்படின்னு தானே சொல்றாங்க.
இவர் சகோதரர் திருமாவளவன் நீங்கள் படிப்படியாக என்றவுடன் படிப்படியாக தவழ்ந்து தவழ்ந்து எடப்பாடியார் முன்னேற்றத்திற்கு வந்தார் என்று அந்த படத்தை போடுவார், பார்த்திருப்போம். அந்த சசிகலா அம்மையாருடைய காலில் விழுந்து படிப்படியாக வருகிறது போல இப்பொழுது வீரவசனம் பேசிக்கொண்டு அவர் திரும்பவும் தவழ்ந்து காலில் விழுந்து முழுமையாக சரண்டராகி விட்டார் திமுகவின் இடத்துல. திமுகவை எதிர்த்து, அதாவது ஆளும் கட்சியை எதிர்த்து என்று வைத்துக் கொள்வோம். மதுவிலக்கு போராட்டம் என்பது, மது ஒழிப்பு என்பது, இப்ப தீண்டாமை ஒழிப்பு போராட்டம் என்றால் இங்கு ஆட்சியில் இருப்பவர்கள் தான் அதை தீர்க்க வேண்டும். ஆட்சி சாவி திருடன் கையிலே கொடுப்பது போல அவர்களே அழைத்து வருகிறது. சரி, மது ஒழிப்பு போராட்டம் நடத்துகிற சகோதரர் திருமாவளவன் மது ஆலைகளை முற்றுகையிட போகிறோம் என்று சொல்வதற்கு துணிச்சல் இருக்கிறதா? மது ஆலைகளை தமிழ்நாட்டு ஸ்டெர்லைட்டை எதிர்த்து போராடுகிறார்களே, இந்த ஆலையால் இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, இந்த ஆலையால் மக்கள் வாழ முடியவில்லை என்று. ஆக லட்சக்கணக்கான ஒட்டுமொத்த தமிழ் சமுதாய மக்களையும் தமிழகத்தையே சீரழிக்கிற இங்க இருக்கிற மது ஆலைகள் தான்.
இல்ல, மது ஆலைகள் நடத்துவது அப்படின்றது சட்டத்துக்கு புறம்பான ஒரு விஷயம் இல்ல தானே? அப்புறம் எப்படி சார் அதை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த முடியும்?
மது ஆலை சட்டப்படியாக இருந்தாலும் மது உடலுக்கும் உயிருக்கும் கேடு. மது எதனால் இவர்கள் ஒழிக்க வேண்டும்? மதுவால் இன்றைக்கு உயர் நீதிமன்ற நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். போதை, கஞ்சா, மது இவைகள் எல்லாம் கிராமம் வரையிலும் தெரு தெரு வரையிலும் பட்டி தொட்டி எங்கும் ஒரு ஒரு கிராமத்திற்கு ஒரு ஊருக்கு சாலை இருக்கிறதோ இல்லையோ, கழிப்பறை வசதி இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் அங்கே போதை வஸ்துக்கள் நிரந்தரம், அது எப்பொழுதும் கிடைக்கிறது. அந்த வகையில் இருக்கிறது தமிழ்நாடு. ஆக இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையில் இருந்து கொண்டு மது உற்பத்தி ஆகிற இடத்தை இவர்கள் ஒழிக்க மாட்டார்களாம். ஆனால் அந்த அந்த முதலாளிகளை அழைத்து மது ஒழிப்பு மாநாடு என்பது மக்களை மடைமாற்றுவதற்கு.
இல்ல, பலரும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, திருமாவளவனும் இப்படி நடந்துக்கிறதுக்கு காரணமே வந்துட்டு கூட்டணி விட்டு வெளியேறிடுவோம் அப்படின்னு பயமுறுத்துறாரு. அவர் வந்துட்டு அதிமுக கூடயோ இல்ல வந்து தவெக விஜயோட கட்சி கூடயோ சேரலாம். ஆனா நீங்க சொல்றது வந்துட்டு முற்றிலும் வேற மாதிரி இருக்கு இல்லையா? இவர் வந்து திராவிடத்துக்கு திமுகவுக்கு அடிமையா இருக்காரு அப்படின்ற கருத்தை ஏன் முன்வைக்கிறீங்க?
அடிமையாக இருக்கிறார் என்று திரும்பவும் நாம் ஆதாரத்தோடு முன்வைக்கிறோம். மது ஒழிப்பு மாநாடை அறிவித்துவிட்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று கேட்டுவிட்டு அதை உடனடியாக அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ஒரு மிகப்பெரிய தலைவர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய சொந்த கருத்தை அவரால் பதிவு செய்ய முடியவில்லை. ஆக அவருடைய முகத்தில் ஒரு நடுக்கம் இருக்கிறது. நான் பதிவிடவில்லை, பெரிய தவறா செய்து விட்டார், நான் பதிவிட்டேன், என்னுடைய கருத்து தான், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று பேசுவதற்கான அந்த துணிச்சல் இல்லை. ஆக அடிமையாகத்தான் இருக்கிறார். இன்னொன்று, மிரட்டப்படுகிறார். சகோதரர் திருமாவளவன் அவரை சொல்லுகிறார்கள், இந்த கட்சி எல்லோரையும் மிரட்டுகிறது, இந்த கட்சி கட்ட பஞ்சாயத்து செய்கிறது என்றெல்லாம் பரவலாக பேசுகிறார்கள். நாமும் பேசியிருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒருவரையே இன்றைக்கு மிரட்டி அடிபணிய வைத்திருக்கிறார்கள். அதுதான் திராவிடத்தினுடைய சூழ்ச்சி.
இல்ல, ஒரு பக்கம் madhu olippu maanaadu நடத்துனாங்க, இன்னொரு பக்கம் ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு கேக்குறாங்கன்னா, இந்த மது ஒழிப்பு மாநாடே அதிகாரத்துக்காக கேட்கிற ஒரு விஷயமா தானே தெரியும் மக்களுக்கு. அதனால இது கரெக்டான நேரம் இல்லையோ அப்படின்னு நினைச்சிட்டு அதற்கப்புறம் கேட்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம் இல்லையா?
ஏற்கனவே சகோதரர் திருமாவளவன் அவர்களுக்கு திமுகவில் இருப்பதற்கான அவருடைய தனிப்பட்ட விதத்திலும் மனமில்லை. அவர் திமுக கூட்டணியிலே நாங்கள் பல்வேறு இன்னல்களை சகித்து கொண்டிருக்கிறோம் பல இடத்துல அவர் பேசியிருக்கிறார். இன்னொரு பக்கம் அண்ணா திமுகவிற்கு நாம் தாவலாம் என்கிற நிலைப்பாடும் அவரிடத்தில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் மது ஒழிப்பு மாநாட்டை அறிவித்த உடனே அண்ணா திமுகவும் பங்கேற்கலாம் என்கிறார். ஆக எந்த பக்கம் நம்முடைய கூட்டணி நிலைப்பாடை ஏற்படுத்துவது? ஆக இவருக்கென்று தனிப்பெரும்பான்மையாக இவர் காலத்திற்கும் திமுகவிற்கு அடிமையாக இருந்து பட்டியலின மக்களுடைய ஓட்டு வங்கியை அங்கு இவர் நிரந்தர வங்கியாக ஆக்கிவிட்டார். இப்பொழுது திருமாவளவன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பட்டியல் சமுதாயத்தவர்கள், பறையர் சமுதாயத்தவர்கள் திருமாவளவன் இல்லாவிட்டாலும் திமுகவுக்கு ஓட்டு போடும் நிலைமை உருவாகிவிட்டது. ஆக திருமாவளவனுடைய தேவை திமுகவுக்கு கிடையாது. ஒரு பக்கம் அண்ணா திமுகவிற்கு நாம் படையெடுக்க நினைத்தாலும் அங்கும் இவருக்கான வரவேற்பு கிடையாது. அது இப்படிப்பட்ட சூழல் இருக்கிற இடத்திலேயே நாம் மிரட்டி மதுவிலக்கு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, இப்படி நாம் மிரட்டி நமக்கான சுய மதிப்பீடை நாம் உயர்த்தி கொள்ளலாம். கூடுதலாக 1-2 சீட்டுக்காகத்தான். அப்படி உன்னதமான கோரிக்கைகள் கூட 1-2 சீட்டுக்காக அடிபட்டு விடுகிறது. ஆக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்றால் சகோதரர் திருமாவளவனுக்கு தெரியாத அரசியல் இல்லை. அவர் நேரடியாக பாஜகவிடத்தில் தான் கூட்டணி வைத்தாக வேண்டும்.
இல்ல, அவர் மக்கள் நல கூட்டணியில அவரோட பங்கு அப்படின்றது ரொம்ப பெரிதாக இருந்தது. கிட்டத்தட்ட அப்படி ஒரு முன்னெடுப்பு தான் இப்ப எடுக்கிறாரா?
அவர் எந்த இப்பொழுது இருக்கிற வரையிலும் பட்டியல் சமுதாயத்தவர்கள், தமிழ் சமுதாயம் என்பது திமுக அண்ணா திமுகவை தவிர்த்து ஒரு மாற்று அரசியலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த அரசியலில் சகோதரர் திருமாவளவன் அவர் தன்னை இணைத்துக் கொள்ள முடியாத சூழல் இருக்கிறார். காரணம், இங்கிருக்கிற அவருடைய அஜெண்டா கிறிஸ்தவ இஸ்லாமியர்களுடைய வழிகாட்டுதல் என்பது பாஜகவின் பக்கம் திருமாவளவனை நெருங்கிடுவதற்கு அவர் இடையூறாக இருக்கிறது. ஆக திருமாவளவன் என்ன செய்ய வேண்டும்? மக்களை ஏமாற்றுவதற்காக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதற்காக நான் வெளியேறி வந்தேன். இதே திருமாவளவன் இந்த மாநாடு முடிந்தவுடனே வருகிற தேர்தலில் கூட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டோம், திமுக நம்மை புறக்கணிக்கிறது, அதற்காக நான் வெளியேறினேன் என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
இல்ல, வெளியேறி அவர் என்ன பண்ண முடியும்? அவர் வந்து வெற்றி காண முடியுமா? திமுக அப்படின்றது ஒரு வெற்றி கூட்டணியா தானே இருக்கு. அவங்க கூட சேர்ந்தவங்க எல்லாருமே வெற்றி பெறுறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவர் வெளில வரணும் அப்படின்னு நினைக்க போறாரு?
இங்க இருக்கிற இன்னொரு வட மாநிலத்துல பெரும்பான்மையாக இருக்கிற பறையர்களும் வன்னியர்களும் சரி, பெரும்பான்மையாக இருக்கிற சமுதாயம். ஆக அந்த வகையில திருமாவளவன் அவர்கள் பின்னால் இருக்கிற இந்த சமுதாயம், நம்மை போன்றவர்கள் எத்தனையோ இயக்கங்கள் அவருடைய அரசியலை, அவருடைய நகர்வை முழுமையாக விமர்சிக்கிறது, புறக்கணிக்கிறது. அந்த வகையிலே ஆனால் பாமக என்பது தனக்கான சமுதாயத்திற்கான அரசியலையும் சரி, சமுதாயத்திற்கான பண்பாட்டு ரீதியாகவும் சரியாக அவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த அரசியல் என்பது பாமக இருக்கிற பக்கம் நான் போகக்கூடாது என்பதற்காகவும் அவர் ஒரு மாற்று அரசியலை தேடிக்கொண்டிருக்கிறார். ஆக பாமக இன்றைக்கு பாஜகவோடு கூட்டணி இருந்து அந்த சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய வேலைகளை, அவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை அவர் சரியாக வழிநடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் விசிக எல்லா விதத்திலும் நிலை தடுமாறிக் கொண்டிருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று சொல்லுகிறார். ஆனால் இந்திய அளவிலே இன்றைக்கு பட்டியல் சமுதாயத்தவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் உரிய பங்கு, உரிய பிரதிநிதித்துவத்தை வழங்குகிற பாஜகவின் பக்கம் திருமாவளவனால் நிற்க முடியவில்லை. ஆக ஊசலாடி கொண்டிருக்கிற சகோதரர் திருமாவளவன் தனக்கான
இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் ஒரு தலித் வந்து தமிழ்நாட்டுல சிஎம் ஆக முடியாது அப்படின்ற மாதிரி கருத்து வச்சிருந்தாரு. அப்பயும் அவர் விமர்சிச்சோம். இந்த முறை வந்துட்டு அவர் ஆட்சி அதிகாரம் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பயும் விமர்சிக்கிறோம். அவர் என்னதான் சார் சொல்லணும் ஆக்சுவலா?
ஆட்சி அதிகாரம் வேண்டும் என்று அவர் விரும்பியிருந்தால் ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் வழங்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் பக்கம் நிற்க வேண்டும். இது ஆட்சி அதிகாரத்தை இன்றைக்கு தொடர்ந்து இப்ப தமிழ்நாட்டிலிருந்து ஒரு உறுப்பினர் கூட, பாராளுமன்ற உறுப்பினர் கூட தேர்வாகாவிட்டாலும் பட்டியல் சமுதாயத்தவர்களுக்கு ஒரு அமைச்சர் பதவியை வழங்கியிருக்கிறார். பாஜக என்பது எல் முருகன் அவர்களுக்கு அமைச்சராக்கி அளவு பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
பாஜக.
ஆக பட்டியல் சமுதாயத்தவர்களை தமிழகத்தையும் முக்கியத்துவப்படுத்த வேண்டும், அதில் பட்டியல் சமுதாயத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் என்கிற வகையில் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இன்னும் இருக்கிற மற்ற பட்டியலின தலைவர்கள் முக்கிய அமைச்சர்களாக இருக்கிறார்கள், சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறார்கள், உணவுத்துறை அமைச்சராக இருக்கிறார்கள். இப்படி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக ஆட்சி அதிகாரத்தில் பகிர்வு என்பது அரசியலமைப்பு சட்டப்படி வெளிப்படையாக இன்றைக்கு பாஜக அந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடந்து கொண்டிருக்கிறது. ஆக திருமாவளவன் அவர்கள் உண்மையாகவே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்றால், அவர் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று ஒரு பதிவு போட்டவுடனே இவ்வளவு விமர்சிக்கிற நாம் உடனடியாக அதை வரவேற்றோம். பரவாயில்லை, சகோதரர் திருமாவளவன் இப்பொழுது சரியான பாதையை தேர்வு செய்கிறார் என்று. அடுத்த நொடி நான் இல்லை என்று சொல்லிவிட்டார். ஆக இந்த சமுதாயம் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும் பொழுது அதை ஏமாற்றுகிற ஒரு அரசியலாக சகோதரர் செய்து கொண்டிருக்கிறார். ஆக ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் தரமாட்டோம் அப்படிப்பட்ட எண்ணம் என்பது திமுகவிற்கும் இல்லை, அண்ணா திமுகவிற்கும் இல்லை. ஆக பட்டியல் சமுதாயம் எந்த பக்கம் எந்த பாதையில பயணிக்க வேண்டும்? ஆனால் அம்பேத்கர் அவர்கள் வழியில், தேசிய வழியில் நமக்கான அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கிறவர்களோடு இருக்க வேண்டும். ஆக மது ஒழிப்பு கொள்கையிலும் சரி, மது ஒழிப்பு கொள்கையிலே மத்தியில் இருக்கிற அரசுதான் ஒரு முடிவு செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு சகோதரர் திருமாவளவன் உட்பட திமுகவில் இருக்கிற அத்தனை பேரும் பாஜகவை குற்றம் சுமத்துகிறார்கள். சரி, தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல விஷயம் செய்ய வேண்டுமானால் மத்திய அரசு தான் செய்ய வேண்டும் என்று இப்பொழுது அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்களா? அப்படித்தானே அர்த்தம். நம்மால் முடியாது என்று அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள்.
உங்களோட பல கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நல்லது.